வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஒரு சட்டை தைச்சேன். தெரியுதா? தெரியலையே, தையல் தெரியல. இங்கே பாருங்கள், தையல் எப்படி விழுந்துருக்குன்னு பாருங்கள். தைச்சிட்டு இருக்கும்போதே தையல் தான் லூஸ் தெரியுதா? விட்டு விட்டு, அதாவது கொஞ்சம் லூஸ் லூஸாக விழுந்துருக்குங்க தையல். சரியில்லாமல் இந்த கொஞ்சம் ஒன்று போல் விழுகாமல் கொஞ்சம் நெளிவு நெளிவாக விழுந்திருக்கு பாருங்க. இப்படி தச்சு கொடுத்தோன்னா தையல் வந்து வேகமாக பிரிஞ்சிட்டு வந்துடும். அதை சரி பண்ணணும். அது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சட்டையோட மேல் பகுதியில் தான் நூல் வந்து அப்படி இருக்குங்க. அதனால் பாபினில் தான் ஏதோ மிஸ்டேக் இருக்குது. நம்ம வந்து பாபின் கேஸை தாங்க சரி பண்ணணும். இதில் தான் சரி பண்ணணும். இதை தான் வந்து இந்த இடத்துல ஒரு நட்டு மாதிரி இருக்குது பாருங்க. இதை தான் டைட்டு வச்சு நம்ம வந்து தைக்கணும். இது சரியில்லாமல் தான் தையல் வந்து அந்த மாதிரி விழுகுது. இதுக்குள்ளே மாட்டி இப்படி இழுக்கும் போது பார்த்திங்கன்னா நூல் வந்து ஒரு லெவலாக வரணும். ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் வரணும். ஓகேங்களா? இப்போ தச்சு பார்ப்போம் எப்படி வருதுன்னு காமிக்க. பாபின் கேஸ் சரியில்லைன்னா எப்படி தைக்குதுன்னு பாருங்கள். சுருக்க சுருக்கமாக தைக்குது, தெரியுதா? நல்லா தைச்சிக்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு இப்படி தைக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பாபின் கேஸை தாங்க மாற்றணும். அதை மாற்றிட்டு தைச்சி பார்த்துட்டு உங்களுக்கு காமிக்கேன். இங்கே பாருங்கள், வீட்டில் இப்போ புதுசு தாங்க போட்டு தைச்சி பார்க்க போகிறேன். இப்போ தையல் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்போ எப்படி நல்லா தைச்சிருக்குன்னு பாருங்கள். இது பாபின் கேஸ் சரியில்லாமல் இருந்தால் இங்கே பாருங்கள், சுருக்க சுருக்கமாக தைச்சிருக்கா. அதை நான் புதுசு போட்டு தைச்ச பிறகு நல்லா தைச்சிருக்கு, தெரியுதா? உங்களுக்கும் இந்த மாதிரி சுருக்கம் சுருக்கமாக வந்துச்சு அப்படின்னா பாபின் கேஸ் மாட்டி வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் ஆகியிருக்கும். அதனால் புதுசு போட்டு தைச்சி பாருங்கள், நல்லாவே தைக்கும். ஓகே உறவுகளே, என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். நம்ம தைக்காமல் மிஷினை வச்சுருக்கும் போது மிஷினு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் தைக்கணும்னு நினைக்கும் போது தான் நூல் கட்டாகிட்டே இருக்கும், இல்லைன்னா லூப் அடிக்கும், இல்லைன்னா தையல் விட்டு விட்டு விழுகும். இப்படி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் மிஷினில். அதெல்லாம் சரி பண்ணி ஒரு வழியாக தைச்சி முடிச்சிட்டேங்க.
ஏ உறவுகளே, ஏ பாய்.